தமிழ்நாட்டின் அரசியல் அமைப்புகளில் புதிய சர்ச்சையாக விசிக நிர்வாகி ஒருவரின் ஸ்ரீதர் வேம்பு அவர்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனம் உருவெடுத்திருக்கிறது. ஸ்ரீதர் வேம்பு உலகளவில் டெக் துறையில் புகழ்பெற்ற ஜோஹோ நிறுவனத்தின் நிறுவனர் என்பதால் இந்த விமர்சனம் விசிகாவுக்கு அரசியல் ரீதியான பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பட்டியல் சமுதாய மக்கள் பகுதிகளில் கோவில்கள் கட்டுவதற்கான நிதி உதவிகளை வழங்கி வரும் ஸ்ரீதர் வேம்புவை அந்த நாய் என்று அவதூறு செய்து பேசியது கட்சியின் தலைவர்களின் கூட்டத்தில் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடந்த கூட்டத்தில் ஒரு நிர்வாகி மேடையில் பேசியது. பாஜகவுக்கு ஆதரவாக நடந்து கொள்வதாக கூறி அந்த ஸ்ரீதர் வேம்பு நாய் என்று அவர் கூறினார். மேலும் ஸ்ரீதர் வேம்பு பட்டியல் சமுதாய மக்கள் பகுதிகளில் உள்ளோருக்கு உதவி செய்ய கோவில்கள் கட்டுவதற்கு பணம் கொடுத்து வருவதை கடுமையாக விமர்சித்து அதை நமது சமூகத்தின் எதிரிகளின் யுத்தி என்று சித்தரித்தார். இந்த பேச்சு சமூக ஊடகங்களில் வைரலாகி பரவலான விமர்சனங்களுக்கு ஆளானது. ஸ்ரீதர் வேம்பு தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வேளாண்மை குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அமெரிக்காவில் பயின்று 1996ஆம் ஆண்டு ஜோஹோ நிறுவனத்தை தொடங்கி இன்று உலகளவில் 50 லட்சம் பயனர்களை கொண்ட மென்பொருள் நிறுவனமாக வளர்த்தெடுத்தவர். ஃபோர்ப்ஸ் இதழின் கணிப்பின்படி 2020இல் அவரது சொத்து மதிப்பு 2.5 பில்லியன் டாலராக இருந்தது. இந்திய தேசிய பாதுகாப்பு மன்றத்தின் ஆலோசகராகவும் பணியாற்றியிருக்கும் அவர் தர்மிக் மூலதனம் என்ற கோட்பாட்டை முன்னிறுத்தி கிராமப்புற வளர்ச்சி, கல்வி மற்றும் சமூக சேவைகளுக்கு தனது லாபத்தின் பெரும் பகுதியை கொடுத்து வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டின் பட்டியல் சமுதாய மக்கள் வாழும் பகுதிகளில் உள்ள தலித் சமூகங்களுக்கு கோவில்கள் கட்டுவதற்கான நிதி உதவிகளை வழங்கி பாரம்பரிய தமிழ் ராஜாக்களின் மரியாதையை பின்பற்றி சமூக ஒருங்கிணைப்பை ஊக்குவித்து வருகிறார். இத்தகைய சமூக சேவைகளை கண்டித்து விமர்சித்தது விசிகாவின் சமூக நீதி என்ற பெயரில் செயல்படும் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரண்படுவதாக கருதப்படுகிறது. இந்த விமர்சனம் விசிகாவின் அரசியல் நிலைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. ஒரு அரசியல் கட்சி ஊடகங்கள் மற்றும் தொழிலதிபர்களை பகைக்கக்கூடாது என்பது அரசியல் வல்லுநர்களின் கருத்து. குறிப்பாக டெக் துறையில் உலகளவில் வெற்றி பெற்ற நிறுவனங்களை எதிர்க்கக்கூடாது. ஸ்ரீதர் வேம்பு போன்ற தொழிலதிபர்கள் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுபவர்கள் என்பதால் அவர்களை விமர்சிப்பது கட்சிக்கு எதிராக அமையும். நிர்வாகியின் பேச்சிற்கு விசிக தலைவர் திருமாவளவன் இதுவரை எந்த ஒரு கட்சி ரீதியான நடவடிக்கையும் எடுக்காதது சர்ச்சையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் விசிகாவுக்கு ஏற்கனவே ஏற்பட்ட அரசியல் பின்னடைவுகளை நினைவூட்டுகிறது. பாலிமர் ஊடகத்தை மிரட்டிய விசிகா அதன் பலன்களை இன்றும் அனுபவித்து வருகிறது. பாலிமர் டிவி சர்ச்சையில் விசிகாவின் கடுமையான நடவடிக்கைகள் ஊடக உலகில் கட்சிக்கு எதிரான மனநிலையை உருவாக்கியது.
இப்போது டெக் துறையில் கொடிகட்டி பறக்கும் ஸ்ரீதர் வேம்புவை விமர்சனம் செய்தது திருமாவளவனுக்கு வரும் நாட்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஸ்ரீதர் வேம்பு தரப்பினர் இந்த விமர்சனத்திற்கு எதிராக அரசியல் ரீதியாக களத்தில் இறங்கினால் விசிகாவின் தலித் சமூக ஆதரவே குறைந்து கூட்டணி அரசியலில் சவால்களை எதிர்கொள்ளும் நிலை உருவாகலாம். ஸ்ரீதர் வேம்புவின் சமூக சேவைகள், குறிப்பாக பட்டியல் சமுதாய மக்கள் வாழும் பகுதிகளில் கோவில்கள் கட்டும் முயற்சி, பாரம்பரிய இந்து கோவில்களின் மூலம் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் என்று அவரது ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் விசிகா போன்ற கட்சிகள் இதை சனாதனவாதிகளின் யுக்தி என்று கண்டித்து வருகின்றன. இந்த முரண்பாடு தமிழ்நாட்டின் அரசியலில் சாதி, மதம், தொழில் என பல அம்சங்களை சேர்த்து புதிய விவாதங்களை தூண்டியிருக்கிறது. திருமாவளவன் இந்த சர்ச்சையை எவ்வாறு கையாள்வார் என்பது வரும் காலங்களில் விசிகாவின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என அரசியல் பகுப்பாய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான உறவை மீண்டும் புரிந்து கொள்ள வைக்கிறது. ஸ்ரீதர் வேம்பு போன்ற தலைவர்கள் தங்கள் வெற்றியை சமூக சேவைக்கு அர்ப்பணித்து வரும்போது அரசியல் கட்சிகள் அவர்களை ஆதரிப்பதன் மூலம் தங்கள் பிம்பத்தை உயர்த்தி கொள்ளலாம். ஆனால் விமர்சனம் செய்வதால் ஏற்படும் பின் விளைவுகள் விசிகா போன்ற சிறிய கட்சிகளுக்கு பெரும் பாடமாக அமையும். இந்த சர்ச்சை திருமாவளவனின் தலைமைத்துவத்தை சோதித்து பார்க்கும் ஒரு தருணமாகவும் மாறியுள்ளது.